كان في الصحف الأولى. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. سلام عليكم. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى. اهدنا الصراط المستقيم.
வலைக்கும். நான் ஜெ.எம்.பஷீர். இன்னைக்கு புனித ரமலான் திருநாளில் உங்களை சந்தித்து பேசுகிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். உங்கள் அனைவருக்கும் ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த ரம்ஜான் வந்து இஸ்லாமியர்கள் முக்கிய கடமையான மூன்றாவது கடமை. ரமலான் மாதத்தில் 30 நாள் புனித நோன்பு இருப்பது. இந்த 30 நாளும் இஸ்லாமியர்களாகிய நாங்கள் எல்லாம் புனித ரமலானை கடுமையாக இருந்து மனதையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி இறைவனை நோக்கி வழிபட்டு கொண்டுருக்கோம். இந்த ரமலான் மாதத்தில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு மிகவும் சந்தோஷம். பத்திரிகையாளர் உங்களுக்கு ரமலான் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இஸ்லாமிய சகோதரர்கள் மட்டுமல்லாமல் மாற்று மத சகோதரர்கள் எல்லாருமே ஈத் முபாரக் ஈத் முபாரக்னு சொல்கிறப்ப தமிழ்நாட்டில் நம்ம எவ்வளோ ஒத்துமையாக இருக்கோம்னு தெரியுது. நம்மளை எந்த மதவாத இயக்கமும் நம்மளால் பிரிக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை ரமலான் திருநாள் நல்வாழ்த்து.
சார், விஜயோட நடவடிக்கைகள்லாம் எப்படி இருக்கு அரசியல்?
சார், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சார். விஜய் சார் வந்து இப்போ ஒரு பொதுக்குழு போட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பேசுகிறார். மேடையில் ஏறி பேசும்போது ஒரு அரசியல் தலைவராக பேசுகிறாரு. Man may come, the man may go, but I am go for ever சொல்கிறாரு. பட் அது எழுதின ஆர்த்தர் வந்து வில்லியம்ஸ் பிளேக் அப்படின்னு சொல்கிறார். பட் அது எழுதின ஆர்த்தர் வில்லியம்ஸ் பிளேக் இல்லை, ஆல்பர்ட் டென்னி ஜான்றவர் தான் எழுதியிருக்காரு. ஏன்னா ஒரு அரசியல் தலைவர் வந்து ஒரு இடத்துல பேசும்போது, ஏன்னா நானே ஒரு குறிப்பு வச்சு தான் பேசுவேன், அது தெரிஞ்சுட்டு தான் நம்ம பேசணும். தப்பாக பேசினா அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே அது கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அவர் தப்பு தப்பாக தப்பு தப்பாக எல்லாத்தையும் பதிவிடுறாரு. அப்படி பதிவிடுறது ரொம்ப தப்பு. விஜய் சாருக்கு நான் சொல்லிக்கிறேன், உங்ககிட்ட நிறைய அரசியல் புலிகள் இருக்காங்க. நீங்கள் எழுதி கொடுக்குறப்ப நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி படிச்சீங்கன்னா நல்லாயிருக்கும். இது மாதிரி தப்பு தப்பாக பேசுறது இனிமேல் அதை தவிர்க்கணும்னு விரும்புகிறாங்க.
எம்ஜிஆரோட அதான் எப்படி பாருங்க
சார்? புரட்சி தலைவர் எம்ஜிஆர்னா அவர் ஒருத்தர் தான் சார். எம்ஜிஆர் வந்து அரசியல் அனுபவங்கள் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி இவரோட நண்பர்களாக இருந்து அரசியல் பயின்றவர். இவருக்கு அரசியலில் இப்போ சேகர்பாபு அண்ணன் சொன்ன மாதிரி, மத்திய அமைச்சர் சேகர்பாபு சொன்ன மாதிரி அரசியலில் வந்து ஒரு குழந்தை விஜய் சார். அவங்ககிட்ட இருக்கிற பசங்களுக்கு யாருக்குமே ஓட்டு இருக்கான்னு கூட தெரியாது. அவங்கள வச்சு எலெக்ஷனில் சந்திக்கணும்னு நினைக்கிறாரு. இது எந்த அளவுக்கு எடுபடும்னு தெரியல சார்.
இந்த வரி ஏற்பை பத்தி பேசுறாரு இல்லைங்களா?
திமுகவுக்கு எதிர்கட்சி,
இப்ப அவரோட கணக்கு இதெல்லாம்
வரி ஏய்ப்பு ஜிஎஸ்டி பற்றி பேசுறாரு. பட் அவங்களே மேடையில் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து 500 கோடி சம்பளம் வாங்குறோம், 1000 கோடி சம்பளம் வாங்குறோம். இன்றைக்கி சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய 90% திருமண மண்டபங்கள் எல்லாம் விஜய் சார் தான். நீங்கள் வடபழனி, போரூர், ஈசிஆர் இந்த ரோட்டில் எல்லாமே அவருடைய திருமண மண்டபங்கள் தான் இருக்குது. அவருக்கு எத்தனை சொத்து இருக்குது, அசையும் சொத்து, அசையா சொத்து இருக்குது, இதெல்லாம் வருமான வரி அவர் காட்டுறாரா காட்டலையான்னு தெரியல. பட்டு இதெல்லாம் அவர் தெளிவுபடுத்தினாதான் மற்ற விஷயத்தெல்லாம் அவர் பேச முடியும்.
திமுகவுக்கு சரியான எதிர்கட்சி நாங்க தான், தவெக தான் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. இப்படி அரசியலுக்கு தான் வந்திருக்காரு. ஆனா கிட்டத்தட்ட 75 ஆண்டுகள் பாரம்பரியம் இருக்கக்கூடிய திமுகவோட எப்படி அவர் ஒப்பிட?
ஆனால் திமுக எதிர்கட்சி அதிமுக தானே. என்றைக்குமே வந்து திராவிட கட்சிகள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் நினச்சிருக்கோம். அவங்க வேணால் பேருக்கு சொல்லிக்கலாம், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான் அவங்க சொல்லிக்கலாமே தவிர தாவேக்கால இருக்கிறவங்களுக்கு எத்தனை பேருக்கு ஓட்டு இருக்குன்னு அவங்களுக்கே தெரியாது. ஓட்டு இல்லாதவங்களை வச்சு நான் வந்துருவேன்னு சொல்கிறது எந்த அளவுக்கு நடக்குன்னு தெரியல. ஆனால் விஜய் சார் அவருடைய தன்னம்பிக்கையை அவர் வெளிக்காட்டுறாரு. பட் தேர்தல் முடிவு பண்ணோம், அவருக்கு என்ன பரிசு கொடுக்கணும்னு சொல்லி தேர்தல் தான் முடிவு பண்ணோம்.
தேசிய தலைவர் படத்தை பத்தி.
ஆனால் தேசிய தலைவர் இப்போ டைட்டில் போட்டுட்டு இருக்கேன். நான் இந்த மாதம் ரிலீஸ் டேட் வந்துடுவேன். நான் அடுத்தது ஒரு பெரிய படம் பண்ணிட்டு இருக்கேன். அதே நான் வெகு விரைவில் அறிவிக்கிறேன். Thank you. நான் எல்லாருக்கும் ரம்ஜான் நல்வாழ்த்துக்கள்.